வணக்கம், நித்யா சோமன் கிச்சன் சேனலுக்கு நண்பர்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய பதிவில் நம்ம பார்க்க போகிறது நெயில் கட்டர் வச்சு தான் சில பல குறிப்புகளில் பார்க்க போகிறோம். அதுவுமே முக்கியமாக பார்த்திங்கன்னா நமக்கு கிச்சனில் நம்மளோட அவசர தேவைக்கு ஒரு பொருளை தேடிட்டு இருப்போம். அந்த பொருள் கிடைக்கலன்றப்போ வேறு ஒரு பொருளை வச்சு அந்த அவசர தேவையை வந்து பூர்த்தி செய்துக்க முடியும்னா அது நெயில் கட்டரும் ஒரு பொருள் தாங்க. அந்த பொருள் வந்து நம்ம கிச்சனில் ஒன்று புதுசாகவே நெயில் கட்டர் வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னாலே கிச்சனில் சில பல குறிப்புகளுக்கு ரொம்பவே யூஸ் ஆகுது. இப்போ பார்த்திங்கன்னா இந்த நெயில் கட்டரில் இந்த மாதிரி கத்தி மாதிரி வரும். இந்த கத்தி நம்ம பொதுவாக எதுக்கு யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா நெயில் கட்டர் நெயில் கட் பண்ணிவிட்டு நம்மளுக்கு வந்து அந்த இடுக்குகளெல்லாம் அந்த நகை இடுக்குகளில் அழுக்கு இருக்கும், அதை எடுக்கிறதுக்காக பயன்படுத்துவோம். இல்லைன்னா நெயில் கட் பண்ணி முடிச்சதுக்கப்புறமா அதை ஷார்ப் பண்ணுறதுக்காக, நெயில் வந்து ஷார்ப் பண்ணுறதுக்காக அந்த கத்தியை வந்து யூஸ் பண்ணுவோம். இப்போது இதே கத்தியை வச்சு நம்ம கிச்சனில் பல குறிப்புகளுக்கு யூஸ் ஆகுது. அதனால் கிச்சனில் எப்போவுமே வந்து ஒரு புதுசாக ஒரு நெயில் கட்டர் கிச்சனுக்காகவே வாங்கி வச்சுக்கிறது ரொம்ப சேஃப்டிங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பொருள் தேடும் பொழுது கண்டிப்பாக கிடைக்கல அப்படின்னா அந்த நெயில் கட்டர் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா நம்ம அந்த நெயில் ஷார்ப் பண்ணுவோம் இல்லைங்களா, அதை வச்சு நம்ம இந்த மாதிரி கத்தி எல்லாமே கூட ஷார்ப் பண்ணிக்கலாம், சிசர்லாம் கூட ஷார்ப் பண்ணிக்கலாம். ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்காக நம்ம வந்து இடிக்கல்லோ இல்லை பீங்கான் கப்போ எதுவுமே தேவைப்படாது. இதுக்காக வந்து நம்ம டூல்ஸ் எல்லாம் வாங்கி வைக்கணுன்ற அவசியமே கிடையாது. இந்த மாதிரி ஒரு நெயில் கட்டரில் இருக்கிற அந்த கத்தியே போதும். கத்தி எல்லாத்தையுமே வந்து ஷார்ப் பண்ணி கொடுத்துரும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி குக்கர் மூடியிலலாம் பார்த்திங்கன்னா அந்த ஸ்க்ரூ இருக்கிற இடத்துல அப்புறம் விசில் போடுற இடத்துலலாம் பார்த்திங்கன்னா அழுக்கு நிறைய சேர்ந்துருக்கும். நம்ம வாஷ் பண்ணாலுமே அந்த ஸ்க்ரூ இருக்கிற இடத்துல பார்த்திங்கன்னா எவ்வளோ அழுக்கு வருது பாருங்கள். நம்ம நல்லா தான் வாஷ் பண்ணியிருப்போம், ஆனாலும் அந்த அழுக்கு வந்து அந்த இடுக்கில் போய் சேர்ந்துரும். அதுக்கு வந்து இந்த நெயில் கட்டரில் இருக்கிற இந்த கத்தியை வச்சு எடுத்திங்க அப்படின்னா ரொம்பவே சுலபமாக ஈஸியாக உள்ளே இருக்கிற அழுக்கு மொத்தத்தையும் எடுத்துடலாம். இந்த விசில் போடுற இடத்துல கூட நம்ம க்ளீன் பண்ணிக்கலாம். உள்பக்கமாக திருப்பி கூட அந்த ஸ்க்ரூ இருக்கிற இடத்துலலாம் நம்ம க்ளீன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னாலே போதும். அப்பப்போ வாரத்துக்கு ஒரு முறையோ இல்லை பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறையோ இந்த மாதிரி க்ளீன் பண்ணிட்டீங்க அப்படின்னாலே ரொம்ப க்ளீன் ஆகிடும். இந்த மாதிரி ஸ்க்ரூ இருக்கிற இடத்துல விசில் போடுற இடத்துலலாம் அடைப்பு இருந்ததுன்னா பார்த்திங்கன்னா குக்கர்லேருந்து தண்ணி வெளியே வரும். இல் சில சமயங்களில் குக்கர் வெடிக்கக்கூடிய அபாயம் கூட ஏற்படும். அந்த மாதிரி ஏற்படாமல் இருக்கிறதுக்காக இந்த கத்தி வச்சு அப்பப்போ க்ளீன் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் அடைப்பு எதுவுமே இல்லாமல் பார்த்துக்கலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா இந்த மாதிரி பேண்ட் நாடாலேயோ இல்லை நம்மளோட சுடிதார் பேண்ட் நாடால் இல்லைன்னா பாவாடை நாடால் வந்து நம்ம அந்த முடிச்சு வந்து தப்பாக இழுத்துட்டோம் அப்படின்னா நல்லா டைட்டாக போய் மாட்டிக்கும். அப்போ நம்மளுக்கு நகை இருந்தால் கூட சில சமயங்களில் எடுக்கிறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இன்னும் நகை இல்லைன்னா சுத்தமாக எடுக்கவே முடியாது. ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த சின்ன கத்தியை வச்சு நம்ம இந்த மாதிரி எடுத்து லூஸ் பண்ணி விட்டுட்டு எடுத்தோம் அப்படின்னா ரொம்பவே ஈஸியாக வந்துடும். ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா, இந்த மாதிரி பூண்டெல்லாம் வாங்கி வைப்போம். இப்போது வெயில் காலன்றதுனால நல்லா வந்து காஞ்ச பூண்டாக வரும். ஆனால் சில சமயங்களில் இந்த ஈர பூண்டு வரும். அந்த ஈர பூண்டெல்லாம் நம்மளுக்கு உரிக்கும் பொழுது அந்த பல்லு பல்லாக எடுக்கிறதுக்கே கூட நமக்கு ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். நகம்லாம் ரொம்பவே எரிச்சல் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி சமயங்களில் இந்த மாதிரி கத்தியை வச்சு நம்ம எடுத்துட்டோம் அப்படின்னா ரொம்ப ஈஸியாக அந்த பல்லெல்லாம் வந்து தனித்தனியாக எடுத்துடலாம். அப்போ நம்ம வெயிலில் காய வைக்கிறதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இப்படி எடுத்தீங்க அப்படின்னாலே போதும். இதுக்காக நம்ம பெரிய கத்தி வச்சு எடுக்கணுன்ற அவசியம்லாம் இல்லை. இந்த மாதிரி நெயில் கட்டுற கத்தியை வச்சு ஈஸியாக எடுத்துடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா, நம்ம கத்தியெல்லாம் ஷார்ப் பண்ணுறதுக்கு நெயில் கட்டரை வச்சு ஷார்ப் பண்ணிக்கிறோம். அப்போ நெயில் கட்டரே வந்து ஷார்ப் போயிடுச்சு அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னா, இந்த மாதிரி உப்பு வந்து சின்ன பவுலில் போட்டுட்டு இந்த மாதிரி நெயில் கட் பண்ணுற மாதிரி கட் பண்ணி கட் பண்ணி விட்டிங்க அப்படின்னாலே போதும், நல்லா ஷார்ப் ஆகிடும். ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா இந்த உப்பை என்ன பண்ணலாம் அப்படின்னா, நம்ம வீடு துடைக்கிறதுக்கு பயன்படுத்துவோம் இல்லைங்களா, அப்போது அந்த தண்ணியில் போட்டுடலாம். அப்போ வீடு துடைச்சிடலாம். அவ்வளோதான். இப்போ அடுத்த குறிப்பு பார்த்திங்கன்னா, நம்ம நெயில் கட் பண்ணும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா, அந்த நகம் எல்லாமே வந்து சிதறி வெளியே விழுந்துடும். அந்த மாதிரி விழாமல் இருக்கிறதுக்கு என்ன பண்ணால், இந்த ரெண்டு சைடும் இந்த மாதிரி செல்லோ டேப் போட்டுட்டு அதுக்கப்புறமா நெயில் கட் பண்ணோம் அப்படின்னா அந்த செல்லோ டேப்லேயே வந்து அந்த நகம் எல்லாமே வந்து ஒட்டிக்கும். அதுக்கப்புறமா அந்த செல்லோ டேப்பை நல்லா சுற்றி கசக்கி டஸ்ட்பினில் போட்டுடலாம். இப்போ எனக்கு நகம் இல்லை அப்படின்றதுனால என்னால் கட் பண்ணி காமிக்க முடியாது. ஆனால் இந்த மாதிரி மெத்தடில் கட் பண்ணி பாருங்கள், நகம் சிதறி வெளியே போகவே போகாது, அந்த நெயில் கட்டருக்குள்ளவே இருக்கும். அதுக்கப்புறமா அந்த நம்ம செல்லோ டேப்பை எடுத்து நம்ம டஸ்ட்பினில் போட்டுடலாம். இன்றைக்கி நான் சொன்ன எல்லா குறிப்புகளுமே உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். பயனுள்ளதாக இருந்ததுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துக்கோங்க. அப்படியே நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் இது போல் பல நல்ல தகவல்களோடு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.